ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஏறுமயில் ஏறி விளையாடுமுகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறுமுகமான பொருள் நீ அறிதல் வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. எங்கு ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்து மயில் மீது அமர்ந்து ஆறுமுகப் பெருமான் மங்கள நிகழ்வுகள் நிகழ்த்தி அனைவர் வாழ்க்கையிலும் மங்கள ஒளி பரப்புகின்றார். மங்களம் பொங்கும் தன்னாலே கண்டி கதிர்காம கந்தன் என்று சொன்னாலே சங்கடம் யாவும் தீர்ந்துவிடும் சிவ சக்தியின் மகனை நினைத்தாலே. நாம் இப்பொழுது அருள்மிகு கண்டி கதிர்காம கந்தன் திருக்கோயில் வரலாறை பற்றி நாம் பார்க்கலாம். ஆயிரம் வருடங்களுக்கு முன் பெரிய புராணம் எழுதியவரும் ராஜ ராஜ சோழரின் ஆஸ்தானபதியாக இருந்தவருமான சேக்கிழார் பெருமான் அவர்கள் சிவன் கோவில் கட்ட நினைத்த இடம் இந்த இடமாகும். பூவிருந்தமல்லியிலிருந்து பேரம்பாக்கம் செல்லும் மார்க்கத்தில் திருவள்ளூர் மாவட்டம் உளுந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது கண்டி கதிர்காம கந்தன் திருக்கோயில். இத்திருக்கோயில் நூற்றி இருபது அடி நீளமும் நூற்றி இருபது அடி அகலமும் கொண்ட அமைந்துள்ளது. இங்கு முருகன் சன்னதி முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ரெண்டு அடி அளவில் நாற்பத்தி ஓரு அடி நீளமும் இருபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்ட மண்டபம் கொண்ட முன்புறம் கோபுரம் கொண்டு அமைந்துள்ளது. வலதுபுறம் இரட்டை பிள்ளையாரும் அதற்கு கோயில் விமானம் போல் சுமார் இருபத்தி ஏழு அடி உயர சிலையாக விநாயகர் உருவாகி உள்ளார். இடதுபுறம் அன்னை கருமாரி சன்னதி உள்ளது. விநாயகர் கோயிலுக்கு பின்புறம் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடி உள்ள குளத்தில் சிவபெருமானும் அவரை சுற்றி நவகிரகங்களும் தண்ணீரில் உள்ளபடி இறைவன் மேற்கு பார்த்தும் நவகிரகங்கள் இறைவனை பார்த்தும் எப்போதும் தண்ணீர் கொட்டும்படி அமைக்கப்பட்டுள்ளது. நந்தி பகவான் கிழக்கு பார்த்தும் அம்மன் எதிர்புறமும் அருள் பாலிக்கின்றார். அதற்கு அருகில் சீனிவாச பெருமாள் சன்னதி உள்ளது. அதற்கு எதிரில் ஐயப்பன் பதினெட்டு படிகள் கொண்டு சபரிமலையில் உள்ளபடி இங்கு கோயில் கொண்டுள்ளார்.
இதன் அருகாமையில் சுமார் இருநூறு பேர் அமரும்படி அன்னதானமும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தும் மண்டபமும் உள்ளது. இக்கோவிலில் வேண்டுதல்படி திருமணம் நடைபெறுகிறது. முருகன் கோயிலை சுற்றி மா, பலா, வாழை, நெல்லி, வில்வம், தேக்கு, அகில், முகில், அத்தி, சந்தனம், மரவள்ளி, பவளமல்லி, கரிவேம்பு, வேம்பு, நிலவேம்பு, நொச்சி, நுணா, துளசி, சிறியானங்கை, நாவல், மகிழமரம், செம்பருத்தி, நந்தியாவட்டம் மற்றும் பல மூலிகை கொண்ட தோட்டம் உள்ளது. முருகன் கட்டளைப்படி கடந்த பத்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த இடம் கண்டி கதிர்காம கந்தன் கோவில் அமைப்பதற்காக வாங்கப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் அன்று ஆறு அடி ஏழு அங்குலம் நீளமுள்ள ஆறுமுகப் பெருமான் மயில் மீது அமர்ந்தபடி மூலவர் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். அவர் மகிமைகள் சொல்லில் அடங்காது. தமிழர் இனம் போர்க்கொடி கொண்ட கண்டி கதிர்காம கந்தன் உலகளவில் பிரசித்தி பெற்றது. சூரபத்மனுக்கு முருகன் முழு தரிசனம் தந்து எண்ணாயிரம் உயிருக்கு உயிராய் இருப்பது நானே என சொன்ன இடம் இலங்கை கண்டி கதிர்காமம். அங்கு முருகனுக்கு திரை மட்டுமே உள்ளது. அவர் இட்ட கட்டளை போல் ஆறுமுகப் பெருமான் மயிலில் அமர்ந்தபடி அமைந்துள்ள இத்திருக்கோயில் இந்த உளுந்தை கண்டி கதிர்காம கந்தன் திருக்கோயில் ஆகும். இத்தலம் கல்வி, தொழில் சம்பந்த பரிகார ஸ்தலமாகும். இங்கு அனைவரும் வந்து அவர் வேண்டுதலுக்கிணங்க அப்பன் அருள் பாலிக்கின்றார். ஏறுமையில் ஏறி விளையாடுமுகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறுமுகமான பொருள் நீ அறிதல் வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. எங்கு ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்து மயில் மீது அமர்ந்து ஆறுமுகப் பெருமான் மங்கள் நிகழ்வுகள் நிகழ்த்தி அனைவர் வாழ்க்கையிலும் மங்கள ஒளி பரப்புகின்றார். மங்களம் பொங்கும் தன்னாலே கண்டி கதிர்காம கந்தன் என்று சொன்னாலே சங்கடம் யாவும் தீர்ந்துவிடும் சிவ சக்தியின் மகனை நினைத்தாலே. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுமுக பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. எல்லோருடைய வாழ்விலும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அப்பன் ஆறுமுகப் பெருமான் அருளாசி அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.